அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மழைக்காலங்களில் பாம்பு தொல்லையிலிருந்து தப்பிக்க இந்த எளிய செடிகளை வளர்த்தாலே போதும். வாங்க, அது என்னென்ன செடிகள் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். பாம்புகளை வீட்டிற்குள் வரவிடாமல் தடுக்கும் சக்தி சில மூலிகை செடிகளுக்கு உள்ளன. அவற்றை முறையாக வளர்த்தால் விஷ ஜந்துக்களிடமிருந்து பாதுகாப்பு பெறலாம். மழைக்காலம் கொளுத்தும் வெப்பத்திலிருந்து நிவாரணம் தருகிறது. ஆனால் அது பல நோய்களையும் கொண்டு வருகிறது. தவிர பல்வேறு வகையான விலங்குகள் மற்றும் ஆபத்தான பாம்புகள் வீட்டிற்குள் நுழையும் அபாயமும் இந்த பருவத்தில் அதிகரிக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் முதல் தளம் அல்லது தரைத்தளத்தில் உள்ளவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீட்டை சுற்றி ஆறுகள், வாய்க்கால், குளங்கள், பூங்காக்கள் உள்ளவர்களும் பாம்புகள் குறித்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். வீட்டிலிருந்து பாம்புகளை விரட்ட சில தாவரங்களின் வாசனை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதன் வாசனை பாம்புகளை ஓட வைக்கிறது. இந்த தாவரங்களில் வேம்பு, புடலங்காய் மற்றும் சாமந்தி செடி ஆகியவை அடங்கும். ஆங்கிலத்தில் இதனை வார்ம்வுட் என்று சொல்லுவாங்க. இந்த செடி ஒரு சிறப்பு வாசனை கொண்ட தாவரம் ஆகும். அதன் வாசனையை பாம்புகளால் பொறுத்து கொள்ள முடியாது. வேம்பு சுவையில மிகவும் கசப்பானது. பாம்புகளும் வேப்ப மரத்தின் அருகே வாழ விரும்புவதில்லை. ஏனென்றால் பாம்புகள் அதிலிருந்து வெளிப்படும் வாசனையை பொறுத்து கொள்ள முடியாது. மேலும் இவை அந்த செடியிலிருந்து விலகி இருக்க விரும்புகின்றன. உங்கள் வீட்டு முற்றத்திலோ அல்லது வீட்டின் வெளியிலோ வேப்ப மரம் இருந்தால் நீங்கள் பாம்புகளிடமிருந்து பாதுகாப்பாக இருப்பீங்க. ஸ்ப்ரே பாட்டிலில் தண்ணீர் கலந்து வேப்ப எண்ணெய் அல்லது அதன் சாறு தெளித்தால் அதுவும் பலன் தரும். இதனால் கொசுக்கள் மற்றும் ஈக்கள் வராமல் இருக்க வேண்டுமானால் மழைக்காலங்களில் வீட்டின் வாசல், ஜன்னல், கதவு, அறை போன்றவற்றில் வேப்ப இலைகளை வைத்து கொள்ளுங்க. பலர் தங்கள் தோட்டம், மொட்டை மாடி, பால்கனியில் மஞ்சள் சாமந்தி பூச்செடியை நடுகிறார்கள். உங்கள் வீட்டில் இந்த செடியை நட்டால் பாம்பு தொல்லையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். சாமந்தி பூ பார்ப்பதற்கு மிக அழகாக இருந்தாலும் அதன் வலுவான வாசனை பாம்புகளுக்கு பிடிக்காது. இதனால் பாம்புகள் வீட்டின் பக்கம் வராது. கற்றாழை ஒரு முள் செடி. பாம்புகள் அத்தகைய தாவரங்களுக்கு அருகில் செல்ல விரும்புவதில்லை. வீட்டின் ஜன்னல்கள், மெயின் கேட், பால்கனி போன்ற இடங்களில் இதை வளர்க்கலாம். டெவில் பெப்பர், இதனை பிசாசு மிளகு என்றும் அழைப்பாங்க. பாம்புகளை விரட்ட இயற்கையான பாம்பு விரட்டியாக பயன்படும் மூலிகை இது.
இந்த செடியின் வேர்களில் இருந்து ஒரு விசித்திரமான வாசனை வெளிப்படும். இவை பாம்புகளை ஓட்டம் பிடிக்க செய்துவிடும். ஸோ இது போன்ற மூலிகை செடிகளை உங்கள் வீட்டில் வளர்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பாம்புகள் வராமல் நீங்கள் பாதுகாப்பாக வாழலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.